சட்டத்தை எதிர்த்து நாடு முழுக்க போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயத்தினுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து களமாடக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தொடர் போராட்டங்களை அறிவித்து அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைய தினம் கோவை மண்ணில் இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த சட்டத்தினுடைய பாரதூரமான பிரச்சனைகள் என்ன என்பதை தொடர்ந்து நாம் செவிமடுத்த வண்ணம் இருக்கின்றோம். மிக தெளிவாக இரண்டே இரண்டு நோக்கங்கள் தான் இந்த சட்டத்தின் காரணம். ஒன்று, அந்த ஒன்பது லட்சம் ஏக்கர் நிலம், அந்த ஒன்பது லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கான்றதே ஒரு கேள்விக்குறி. Waqf சொத்துக்கள் என்று அத்தனை லட்சம் ஏக்கர் இருக்கிறதா அல்லது இவர்களே கற்பனையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்களா என்பது கூட ஒரு கேள்விக்குறிதான். ஆக அந்த சொத்துக்கள் முழுமையாக முஸ்லீம்களுக்கு உரியது என்கின்ற அந்த நிலையிலிருந்து அரசுக்கு உரியது அல்லது எங்களுக்கு உரியது என்று யார் போனாலும் அதை எதிர்த்து கேட்கக்கூடிய எந்த விதமான உரிமையும் இந்த முஸ்லீம் சமுதாயத்திற்கும் இந்த Waqf வாரியத்துக்கும் இருக்கக்கூடாது. இது ஒரு முதல் நோக்கம். அந்த நிலை வந்துவிடுமேயானால் அடுத்தது என்ன? முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல்கள், கபரஸ்தான்கள், ஈதுகாக்கள், மதரசாக்கள், இது எல்லாத்தையும் எப்ப வேணாலும் போய் இடிச்சு தகர்க்கலாம். புல்டோசரை வச்சு தகர்த்திட முடியும். கேட்டால் இது கவர்மெண்ட் லேண்ட், இது ஒரு அரசு நிலம், ரெக்கார்டு ஆவணம் அப்படிதான் இருக்கு. ஏன்னா ரெக்கார்டை மாற்றக்கூடிய அதிகாரம் அவரிடத்தில் இருக்கிறது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அதை மாற்றலாம். அப்ப மாத்திட்டு ரெக்கார்டு இதுதான். எனவே நாங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடத்தை நாங்கள் இடித்தோமே தவிர அவர்களுடைய ரெக்கார்டு இல்லை, அவங்களுடைய பொருள் அல்ல, அவருடைய சொத்துக்கள் அல்ல. இப்படி இதை இன்று அல்ல, ஜார்க்கண்ட்ல போன வருஷமே தொடங்கியாச்சு, உத்தரகாண்ட்ல தொடங்கியாச்சு. பள்ளிவாசலை இடிப்பது, மக்கள் திரண்டு போராடிய போது போராடிய மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியது என்றெல்லாம் தொடர்ந்து நடக்க தொடங்கிவிட்டது. அதை இந்தியா முழுக்க நடத்தி முஸ்லீம்களுடைய அடையாளங்கள் இந்தியாவிலிருந்து அழிக்கப்பட வேண்டும் என்பது இந்த பாசிச பாஜகவினுடைய திட்டம். இந்த போராட்டத்தின் வாயிலாக என்ன நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இது இதோடு நிக்க போறது இல்லை. ஒன்றை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கங்க. இந்தியாவில் பாசிசம் இன்றைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஒரு சர்வாதிகார தேசமாக இந்த தேசம் மாறிக்கொண்டிருக்கிறது.
இந்த சர்வாதிகார தேசத்தை நோக்கி, சர்வாதிகார தேசத்துக்கு எதிராக போராடுவதற்கான போராளிகள் இன்றைக்கு தேவைப்படுகிறார்கள். அந்த போராளிகள் எதற்காக நாம் போராடுகிறோம், எதிரிகள் யார், எதிரிகள் எவ்வளவு மோசமான சக்திகள், அவர்களால் இந்த தேசத்துக்கு எவ்வளவு ஆபத்து என்பதை பற்றி இது போன்ற கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் வாயிலாக உங்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். இதன் மூலம் தேசம் முழுவதும் லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே பாசிசத்துக்கு எதிரான போராளிகளை தயாரிக்கக்கூடிய போராட்டம் தான் இந்த போராட்டம் தவிர இது அல்ல போராட்டம். அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நம்ம தயாராகிட்டு இருக்கோம். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கு பாபர் மஸ்ஜித் அபகரிக்கப்பட்ட உடனே எல்லா கட்சிகளும் சேர்ந்தவங்களும் அமைதி காத்தாங்க. எல்லாம் அமைதியா இருங்க, ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு உச்ச நீதிமன்றத்தில், எனவே பிரச்சனை ஏதாவது முடியிட்டோம், இதோட இந்த பாபர் மஸ்ஜிது ராமர் கோவில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை, முடிச்சுட்டு ஏதோ உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு கோவில் கட்ட பிரச்சனை முடிஞ்சு போச்சு அப்படின்னு இந்த நாட்டினுடைய எல்லா கட்சிகளும் சொன்னார்கள். அமைதி காத்தார்கள், யாரும் கண்டிக்கல. உச்ச நீதிமன்றத்தை ஏன் சட்ட ரீதியாக தீர்ப்பு வழங்கவில்லை? ஏன் நானூத்தி ஐம்பது ஆண்டு கால வரலாற்று சின்னம் முஸ்லீம்களுடைய வழிபாட்டு தலம் இடித்து தகர்த்த பாவிகளுக்கு எந்த தண்டனையும் கொடுக்காமல், இந்த சொத்துக்கள் அவர்களுக்கு உரியதுக்கான எந்த ஆவணத்தையும் கொடுக்காத நிலையில அவனுக்கு தூக்கி அந்த மொத்த இடத்தையும் கொடுத்துட்டீங்களே, இது நியாயமா, சட்டத்தின் தீர்ப்பா என்று ஒரே ஒரு ஆள் இந்த மண்ணில் கேள்வி எழுப்பவே இல்லை. ஏன்? இதோட பிரச்சனை முடியிட்டோம், முஸ்லீம்களும் அமைதி காத்தோம். நாமும் சொன்னோம், தமுமுகவும் சொல்லிச்சு, எந்த பிரச்சனையும் வேணாம், போராட்டம் வேணாம், நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக போராட வேணாம், அமைதி காலுங்கன்றோம். ஆனால் என்ன நடந்துச்சு? உடனே கியான்வாபி மஸ்ஜிதுக்கு வந்தாச்சு. ஹவுஸ் இருக்கக்கூடிய இடத்துல லிங்கம் இருக்கு, ஆய்வு செய்யணும். சம்பலுக்கு வந்தாச்சு. சம்பல்ல ஆய்வுக்கு எல்லாம் எவ்வளவு அநியாயம் பாருங்க. ஒரு சட்டம் இருக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சட்டம் சொல்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்த நாடு சுதந்திரம் அடையும் போது எந்த நிலையில் கோவில்கள், சர்ச்சைகள், குருத்வாராக்கள் உள்ளிட்ட பள்ளிவாசல்கள் உள்ளிட்ட இருந்துச்சோ அதே நிலையில் பாதுகாக்கப்படணுமே தவிர அதில் எந்த விதமான மாற்றங்களும் சர்ச்சைகளும் வரக்கூடாது. எக்ஸப்ட் பாபர் மஸ்ஜித்னு ஒரு சட்டம் கொண்டாந்துச்சு. ஏன்னா பாபர் மஸ்ஜித் வழக்கு நடந்துட்டு இருந்துச்சு. நீதிமன்றம் என்ன செய்யணும்? இந்த வழக்கு எடுத்துட்டு போன உடனே இது மாதிரி ஒரு சட்டம் இருக்குப்பா, அதனால் நாங்கள் கியான்வாபி மஸ்ஜிதினுடைய பிரச்சனை எடுக்க முடியாது, சம்பலினுடைய பள்ளிவாசலுடைய பிரச்சனை நாங்கள் எடுக்க முடியாது என்று தள்ளி இருக்கிறத தவிர உடனே ஆய்வுக்கு போட்டு அங்கே ஐந்து இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட கொடூரங்கள் இந்த மண்ணில் நடந்தது. இப்ப அவுரங்கசீப்பினுடைய கபர்ஸ்தானை தோண்டி எடுக்கணும்ன்றாங்க.
ஒன்று இல்லை, வந்துகிட்டே இருக்கும். இனிமேல் செய்து கொண்டே இருப்பார்கள். சிஏஏ வந்துச்சு, இப்ப Waqf திருத்த சட்டம், அடுத்து என்னன்னு யோசிச்சுட்டே இருப்பான். ஏன்னா இதன் மூலம் அவருக்கு ஒரு அரசியல் ஆதாயம் இருக்கிறது. இந்த முஸ்லீம்களை கொல்வதால் அவனுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்கிறது. ஏன் நிறுத்தணும் அவன்? ஏன் நிறுத்தணும்? இதெல்லாம் சிந்திக்கணும். சிந்திப்பதற்காக நாம் இந்த கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் நிறுத்த வேண்டும்? ஏன் நிறுத்துறான்? நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த மக்களை கொன்று கொன்று கலவரங்களை நடத்தி நடத்தி அதன் மூலம் ஆட்சி அதிகாரத்தில் வந்து இன்றைக்கு உட்கார்ந்துட்டான். அப்ப இதன் மூலமாக ஆட்சி அதிகாரம் கிடைக்கிறது என்று சொன்னால் மேலும் இதை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன நோக்கம், இவன் எந்த மாதிரியான தேசத்தை இவன் உருவாக்க போறான், இதனுடைய பாதிப்புகள் என்ன என்பதை இன்றைக்கு நாடு கொஞ்சம் கொஞ்சம் உணர ஆரம்பிச்சிடுச்சு. உணர ஆரம்பிச்சதனுடைய விளைவுதான் இன்றைக்கு மோடி அரசு கொண்டு வரக்கூடிய எல்லா திட்டங்களையும் தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை எதிர்த்து நின்று கொண்டிருக்கிறோம். என்ஐஏ, தேசிய பாதுகாப்பு, அதாவது புதிய கல்விக் கொள்கை என்கின்ற N I P, new education policy N E P, இந்த புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து மும்மொழி கொள்கையை இந்தியை திணிக்கிறாங்க என்பதை புரிந்து கொண்ட காரணத்தால் ஏற்க மாட்டோம். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நாங்க தரமாட்டோம்னா நீ பத்தாயிரம் கோடியை தர தரவில்லை என்று சொன்னாலும் கூட உன்னுடைய இந்த கல்வி திட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று தமிழ்நாடு அரசு இன்றைக்கு முடிவு செய்கிறது. விஸ்வகர்மா திட்டம் ஏற்க மாட்டோம், இப்படியாக நீட்டு ஏற்க மாட்டோம் என்று ஒவ்வொன்றிலும் இன்னைக்கு தொகுதி மறுவரை ஏற்க மாட்டோம். ஏன் என்று சொன்னால் இவர்கள் எதை நோக்கி போறாங்க என்பதை இன்றைக்கு பல்வேறு தேச மாநிலங்கள் புரிந்து கொண்டதனுடைய விளைவுதான் இது போன்ற மோடி மோடி அரசினுடைய இந்த மோசமான திட்டங்களை, பாசிச திட்டங்களை எதிர்த்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்த உடனே வரும்போது ஒரு செய்தி, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு மோடி தலைமையிலான அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்த மோடி வகைரா ஆர் எஸ் எஸ் மிகவும் பிடிக்காத ஒன்று, அனுமதிக்க கூடாது என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் ஏன் இப்ப அந்த நிலைக்கு வந்திருக்கிறான்? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியே ஆக வேண்டும் என்ற முழக்கம் இன்றைக்கு வட மாநிலம் முழுக்க பரவிடுச்சு. ராகுல் காந்தி அதை மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். என்ன சொல்றார் ராகுல் காந்தி? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியே ஆகணும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வெளிவந்தால் அது ஒரு எக்ஸ்ரே ரிப்போர்ட் போன்று இருக்கும்.
ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நிலைமை இந்த நாட்டில் என்னவாக இருக்கிறது என்ற செய்தியை அந்த ரிப்போர்ட் சொல்லும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை ராகுல் காந்தி தொடர்ந்து எழுப்பினார். பல்வேறு மாநிலங்கள் தொடர்ந்து அதை குரல் கொடுக்க தொடங்கியது. இப்ப தவிர்க்க முடியாத நிலைக்கு வந்து மாட்டியாச்சு. ஆர் எஸ் எஸ் பிஜேபி கார தவிர்க்க முடியாத நிலையை வந்து மாட்டிக்கிட்டான். இப்ப நேற்றைய தினம் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் யாரை போய் பார்த்தாரு? மோடியை போய் பார்க்கிறார். மோடி ஏற்கனவே கடந்த வாரத்தில் போய் ஆர் எஸ் எஸ் தலைமையகம் நாக்பூருக்கு போயிட்டு வந்தாரு. இப்ப அவர் வந்து இவரை பார்க்கிறார். பார்த்த உடனே தான் இன்றைக்கு அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பின்னால் ஒரு மீன் மூன்று மிகப்பெரிய சதித்திட்டங்கள் இதுக்கு பின்னால் இருக்கிறது. ஒன்று, தொகுதி மறுவரை என்ற பெயரில் நம்முடைய தென்னிந்தியாவினுடைய எம்பி தொகுதிகள், எம்எல்ஏ தொகுதி, எம்பி தொகுதிகள் மிக குறை குறைப்பதற்கான ஒரு சதித்திட்டம் நடக்குது. அதுதான் இன்னைக்கு முதலமைச்சர் எதிர்த்து கொண்டிருக்கிறார். தென் மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள்லாம் இங்க வந்து கூட்டம் போட்டதில் அதுக்காக வேண்டிதான். அப்போ தொகுதியை இங்க குறைச்சி வட மாநிலங்களில் அதிகமான தொகுதிகளை உருவாக்கி தென் மாநிலங்களுடைய ஆதரவு இல்லாமலேயே வட மாநிலத்தில் அவர்களை வைத்து ஆட்சி அமைத்திடக்கூடிய அளவுக்கு எண்ணிக்கையை கூட்டுறது, ஐநூத்தி நாற்பத்தி மூன்றை எட்நூத்தி ஐம்பத்தி நான்காக மாற்றுவது என்கின்ற ஒரு திட்டம் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலமாக நடத்த திட்டம் இருக்கிறார். இன்னொரு ஆபத்து என்னவென்று சொன்னால், சிஏஏ சட்ட சட்டம் கொண்டு வந்துட்டோம், ஒரே ஒரு முஸ்லீம் பாதிக்கப்பட்டிருக்காங்க கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. சிஏஏவால் நம்மை போன்ற தமிழ்நாட்டு முஸ்லீம்களுக்கு பாதிப்பில்லை, ஆந்திரா முஸ்லீமுக்கு பாதிப்பில்லை. பார்டர்ல யாரெல்லாம் இருக்கானோ, அசாம் போன்ற இடத்துல, மேற்கு வங்காளம் போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய எல்லையோர முஸ்லீம்கள் அவங்கெல்லாம் வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க, வேற நாட்டை சேர்ந்தவங்கன்னு சொல்லி சிஏஏ சட்டத்தில் அவங்கெல்லாம் அகதிகளாக மாற்றப்படக்கூடிய ஆபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு எப்ப ஆபத்து அந்த சிஏஏவால் வரும்னு சொன்னா, இப்ப வந்தாச்சு மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சென்சஸ், சாதிவாரி கணக்கெடுப்பு சேர்த்து எடுக்கணும்னு சொல்லியாச்சு. அதுல தான் என்ஆர்சியும் என்பிஆரும் கணக்கெடுக்க போறான். இப்ப அறிவிக்கல, வரலாம். ஏன்னா இது ஏன் பிஜேபி ஏற்றுக்கொண்டிருக்கிறது, ஆர் எஸ் எஸ் எதை இப்படி எப்படி அனுமதிக்கிறது என்பதற்கு பின்னால் இந்த சூழ்ச்சி இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு வெளியில் வந்தால் இந்த தேசத்தினுடைய தலையெழுத்தே மாறும். ஆக இன்றைக்கு என்ஆர்சி என்பிஆர் கணக்கெடுக்கக்கூடிய ஒரு ஆபத்தும் இன்றைக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. எனவே அதுலயும் நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. எனவே எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு தேசத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசம் ஒரு இந்து ராஷ்டிரமாக மாற வேண்டும் என்பது அவருடைய கனவு. இந்து ராஷ்டிரம் என்பது யாருக்கான தேசம் என்பதுதான் இன்றைக்கு மிக முக்கியமான கேள்வி. ஒட்டுமொத்த பெரும்பான்மை இந்துக்களுக்கான தேசமாது. முஸ்லீம்களை கொல்வதன் மூலமாக, முஸ்லீம்களை ஒடுக்குவதன் மூலமாக இந்த நாட்டில் எல்லா முஸ்லீம்களையும் எல்லா இந்துக்களையும் வாழ்வாங்கு வாழ செய்வதற்காக ஆர் எஸ் எஸ் பிஜேபி திட்டமிடுகிறதா? அப்படி திட்டமிடுவது உண்மையாக இருந்தால் இன்றைக்கு வட மாநிலங்கள் ஆர் எஸ் எஸ் கோலோச்சக்கூடிய மாநிலங்கள், பிஜேபி தொடர்ந்து ஆளக்கூடிய மத்திய பிரதேசம், பீகார், அதை ஒட்டி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள், அங்கெல்லாம் இந்துக்கள் எப்படி வாழணும்? ஓஹோன்னு வாழணும். கல்வி கிடைக்க வேண்டும் அவர்களுக்கு. பெரும்பாலும் பட்டதாரிகளாக இருக்கணும், கல்வியில உயர்ந்தவர்களாக இருக்கணும். ஏன்னா தொடர்ந்து பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்கு. பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்கணும், இந்துக்களுக்கு நல்ல நிலையில் இருக்கணும். முஸ்லீம்கள் பட்டினி கிடந்தாலும் வறுமையில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அது பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம், இந்துக்களுக்கான ஆட்சி நடக்கிறது என்று சொல்கிறார்கள், ஆர் எஸ் எஸ் வழி நடத்துகிறது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மாநிலங்கள் எல்லாம் இந்துக்கள் நல்ல நிலையில் இருக்கணும். கல்வியில, பொருளாதாரத்தில், மருத்துவ கட்டமைப்பில் எல்லாம் அந்த மாநிலம் உயர்ந்திருக்க வேண்டும். இந்துக்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்களா? லட்சக்கணக்கான இந்துக்கள், ஏன் சற்றேறக்குறைய கோடி இந்துக்கள் இன்றைக்கு வட மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து குவிஞ்சிருக்காங்களா இல்லையா? இதே கோயம்புத்தூர்ல இல்லையா? திருப்பூர்ல இல்லையா? எல்லா இடங்களிலும் ஏன் அவர்கள் இங்கே வருகிறார்கள்? வரக்கூடியவர்கள் எல்லாம் மிகப்பெரிய படிப்பாளிகளா, வழக்கறிஞர்களா, என்ஜினியர்களா, டாக்டர்களா, பேராசிரியர்களா? என்ன படிச்சுட்டு வராங்க? தலையில எண்ணெய் தேய்க்கிறதுக்கு வழி இல்லை, காலில் செருப்பு போறதுக்கு வழி இல்லை, வறுமை பஞ்சம் முற்றா முழுமையாக அவருடைய உடலில் தெரிகிறது. அவ்வளவு பஞ்சமும் பராரிகளாய் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பஞ்சம் பொழைப்பதற்காக வட மாநிலங்களிலிருந்து தென் மாநிலமான தமிழ்நாட்டை நோக்கி ஏன் வருகிறார்கள்? அவங்களுடைய பார்வையில பிஜேபி கால் ஊன்ற முடியல, ஆர் எஸ் எஸ் காரன் என்ன செஞ்சாலும் கோயம்புத்தூரை மைய மையப்படுத்தி கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டு கால சதித்திட்டங்கள் என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டான். அந்த நேரத்தில் ஒரு சில மாற்றங்கள் வருதே தவிர இந்த மக்களை முழுமையாக மாற்ற முடியவில்லை. அவர்களுக்கான நிலையில மாற்ற முடியல. பாசிச ஆதரவுகளாக, பாஜக ஆர் எஸ் எஸ் ஆதரவுகளாக தமிழ்நாட்டை ஏன் கோயம்புத்தூர் இந்துக்களை அவங்களா மாற்ற முடியல? அங்கொன்றும் இங்கொன்றும் தான் இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. நியாய பிரகாரம் அவன் சொல்றதை பார்க்கும்போது இது இந்துக்களினுடைய எதிர் மாநிலம், இந்து விரோதிகள் தொடர்ந்து திராவிட இயக்கம் ஆட்சியில் இருக்கிறது. அப்படின்னா என்ன செய்யணும்? இங்க இருந்து தான் பஞ்சம் பொழைக்க இந்துக்கள் ஆளக்கூடிய மாநிலத்துக்கு போகணுமே தவிர ஏன் அங்கிருந்து இங்க வரான்? இதைத்தான் நம்முடைய சகோதர இந்துக்களை சிந்திக்க சொல்ல வேண்டும். சிந்தியுங்கள். ஏன் அவன் இங்க பஞ்சம் பொழைக்க வரான்னு சொன்னா, இவன் கொண்டு வர நினைக்கக்கூடிய இந்து ராஜ்யம் என்பது உயர் ஜாதியை சேர்ந்த குறிப்பிட்ட சாதிகளை சேர்ந்த பார்ப்பன பனியா கூட்டத்திற்கான ராஜ்யமே தவிர பெரும்பாலான இந்துக்களுக்கான ராஜ்யம் அல்ல, தாழ்த்தப்பட்ட இந்துக்களுக்கான ராஜ்யம் அல்ல, பிற்படுத்தப்பட்ட இந்துக்களுக்கான ராஜ்யம் அல்ல, பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்த ராஜ்யம் அல்ல.
அப்போ உயர் ஜாதிகாரனுக்கு தான் எல்லா கல்வியும் கிடைக்க வேண்டும், எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டும். தொடர்ந்து அவன் தான் சுரண்டிக்கிட்டு இருக்கான் இந்த நாட்டை. தொடர்ந்து அவன் தான் இந்தியாவை சுரண்டி கொண்டிருக்கிறான். இந்த அவுரங்கசீப்பை இன்றைக்கு அவர் புதைத்த இடத்துல முன்னூறு வருஷத்துக்கு பிறகு அதை தோண்டி எடுக்கணும்னு சொல்றாங்களே, இந்த பார்ப்பனிய கூட்டம் தான் அவுரங்கசீப்பினுடைய ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில் பெரும்பகுதி அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தது. மறந்துடாதீங்க நீங்க. பெரும்பகுதி இந்த பார்ப்பனியம் தான் அந்த அமைச்சரவையில அவங்க கிட்ட இடம் புரிஞ்சு சுரண்டி சாப்பிட்டுட்டு இருந்தான். அவுரங்கசீப்புடைய வாரிசுகள்லாம் இல்லா போயிட்டான். முகலாயுடைய வாரிசுகள்லாம் எங்க போனாங்க தெரியல. இதற்கு முன்னால ஆண்டவர்கள் சேர சோழ பாண்டியர்கள் சொன்ன தமிழ்நாட்டுல அவங்களுடைய வாரிசுகள் எங்க போனாங்க தெரியல. ஆங்கிலேயர்கள் பிரிட்டிஷார் எல்லாம் போயிட்டான் இங்க இருந்து. ஆனால் எல்லா ஆட்சியிலும் சுரண்டிக்கிட்டு இருந்த அந்த பார்ப்பனியம் தான் இன்றைக்கும் இந்த ஆர் எஸ் எஸ் என்கின்ற இயக்கத்தின் மூலமாக கோலோச்சி கொண்டிருக்கிறது. மோடி அமித்ஷாவும் வேற ஒண்ணும் இல்லை, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மோடி அமித்ஷா என்பவன் அடியாட்கள், பிராமணியத்தினுடைய பார்ப்பனியத்தினுடைய அடியாட்கள் தான் இந்த மோடியும் இந்த அமித்ஷாவும், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நம்ம சமுதாயத்தை பேரை வச்சுக்கிட்டு ஒரு வேலூர் சைத்தான் ஒருத்தன் இருக்கான்ல, வேலூர் சைத்தான் தானே, இந்த வேலூர் சைத்தான் இருக்கான்ல, அவன் யாருடைய அடியாளு? ஆர் எஸ் எஸ் பிஜேபி அடியாள் எப்படியோ அது போன்று பெரிய பொறுப்பில் இந்த மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸ் பார்ப்பனியத்தினுடைய அடிமைகளாக அடியாட்களாக உட்கார்ந்து கொண்டு ஏவல் நாய்களாக இன்றைக்கு இந்த திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சொல்வதற்காக ஒன்றும் அச்சப்பட வேண்டியதில்லை, வேறு ஒன்றும் இல்லை. ஆக பார்ப்பனியம் இங்கே தொடர்ந்து கோலோச்ச வேண்டும், இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பார்ப்பனியம் ஒழிக்கப்பட்ட ஒரு மண்ணாக, சிதைக்கப்பட்ட ஒரு மண்ணாக, ஆதிக்கம் நிர்மூலமாக்கப்பட்ட ஒரு மண்ணாக தமிழ்நாடு இருக்கிற காரணத்தால் தான் தமிழ்நாடு எல்லா வகையிலும் வளர்ந்திருக்கிறோம். இந்தியாவிலேயே அதிகமாக நன்றாக கல்வியில உயர்ந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. உணர்ச்சி வசப்பட்டு நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு போறதுக்காக வேண்டிய அல்ல நம்மளுடைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள். இது எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது புரிந்து கொண்டு எதிரியை நன்றாக தெரிந்து கொண்டு களமாடணும். எல்லா இந்துக்களும் நமக்கு எதிரி அல்ல. பார்ப்பனியம் என்கின்ற அந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவாரம் தான் நம்முடைய எதிரிகள் என்பதை புரிந்து கொண்டு சித்தாந்த போர் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. முடிஞ்சு அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது ஏதோ ஒரு ஆட்சி மாற்றம் வந்துட்டா இன்னைக்கு மோடி அமித்ஷாவும் ஆட்சி விட்டு இறங்கிட்டா பிரச்சனை முடிஞ்சிடாது. பிரச்சனை முடிஞ்சிருமா? பிஜேபி ஆட்சியை விட்டு போயிட்டா பிரச்சனை முடிஞ்சிருமா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் பல்வேறு சதிகள் நடந்துச்சு. காங்கிரசுக்கு உள்ளார ஆர் எஸ் எஸ் காரன் புகுந்து பாபர் மஸ்ஜிதை இடித்ததே யாருடைய ஆட்சி காலம் நமக்கு நன்றாக தெரியும். போராட்டங்கள் இல்லை என்று சொன்னால் முற்றாக நம்மை சிதைத்து விடுவார்கள். அதுக்குத்தான் போராட வேண்டும் என்று நாம் சொல்கிறோம். போராட்ட களங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அதுவும் ராஜீவ்காந்தியினுடைய ஆட்சி காலம்தான். அந்த காலம். இன்றைக்கு ராகுல் காந்தியை பாராட்டுகிற நாம் அந்த கால ஆட்சியினுடைய தவறுகளையும் சுட்டிக்காட்ட வேண்டும். ஏனென்றால் சமுதாயம் விழிப்போடு இருக்க வேண்டும். பள்ளிவாசலுக்கு உள்ளார சிலைகளை வைத்து பூட்டிய அந்த பாபர் மசீதை திறந்து விட சொல்லி வழக்கு நீதிமன்றத்தில். ஏன் திறந்து விடணும்னா, பள்ளிவாசலை திறந்து விடுங்க, பூஜை செய்யணும், உள்ளார சிலைகள் இருக்கு. அப்ப முஸ்லீம் தரப்பில் திறந்து விடக்கூடாது, இது பள்ளிவாசல், பூஜை நடத்துவது திறக்கக்கூடாது என்று வழக்கு போகும்போது அந்த நீதிபதி கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? திறந்து விட்டா வானம் பொத்துக்கிட்டு கீழே விழுந்துருமான்னு கேட்டான். வானம் பொத்துக்கொண்டு கீழே விழுந்து விடுமா என்று கேட்டுவிட்டு திறந்து விட்டார்கள். இன்றைக்கு முடிஞ்சு போச்சு, பள்ளிவாசல் அபகரிக்கப்பட்டு முற்றாக போச்சு. அன்றைக்கே இது போன்ற போராட்டங்கள் நாடு முழுக்க நடந்திருந்தால், சிஏஏ போராட்டங்கள் போன்று நாடு முழுக்க நடந்திருந்தால் அந்த அல்லாஹ்வுடைய இறை இல்லம் பாபர் மஸ்ஜித் பாதுகாக்கப்பட்டிருக்கும். சகோதரர்களே சகோதரிகளே, அன்னைக்கு நம்ம ஏமாந்தோம். நீதிமன்றம் நீதிமன்றம் சொன்னோம், உச்ச நீதிமன்றம், உச்சபட்ச நீதிமன்றம், பாதிக்கப்பட்டவன் போய் நின்ற உடனே சட்டத்தின் நிர்வாகம் கரெக்டா இருக்கு, ஆவணம் பாய்ங்கிட்ட முஸ்லீம்கள் தான் இருக்கு, இந்தாங்க பள்ளிவாசல் உங்களுக்கு தான் என்று நீதியை நிலைநாட்டுவார்கள் என்று நம்பினோமே. இந்த நாட்டில் அந்த நம்பிக்கையை சீர்குலைத்தார்கள். அப்ப இந்த நாட்டில் நீதி என்பது எதை பார்த்து வருகிறது என்று சொன்னால், மக்களின் போராட்டத்தின் வழியாகத்தான் நீதி கிடைக்குமே தவிர சட்டத்தின் அடிப்படையில் நீதி இல்லை என்பதை புரிந்து கொண்ட பிறகுதான் சிஏஏ போராட்டம் அந்த அளவுக்கு மிகப்பெரிய வீரியமிக்க போராட்டமாக மாறியது. சிஏஏ போராட்டம் தான் போராட்டத்தினுடைய வலிமையை வெளிப்படுத்துச்சு. நம்ம மட்டும் அந்த போராட்டத்தை முன்னெடுக்காமல் இருந்திருந்தால் இந்நேரம் கதை முடிஞ்சிருக்கும், முடிச்சிருப்பான். அவனே எதிர்பார்க்கல இவ்வளவு பெரிய எழுச்சி மிக்க போராட்டங்கள். மிகவும் குறிப்பாக நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள் ஹிஜாபோட களத்துக்கு வந்து நடத்திய அந்த போராட்டம் இருக்கிறது. உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவை நோக்கி என்ன நடக்கிறது இந்தியாவில் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் தெருவில் இறங்கி போராடணும். இன்றைக்கு சட்டம் நிறைவேறிடுச்சு, ஆனா நடைமுறைப்படுத்துவதை பற்றி பேசுவதற்கு அச்சப்பட்டுக்கிட்டு இருக்கான். இதுதான் போராட்டத்தினுடைய வலிமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில உயிர்கள் போகும், அல்லாஹ் நாடினால் அப்படித்தான் நம்முடைய உயிர் பறிக்கப்பட வேண்டி இருக்குமேயானால் அதை விட பெருமையாக எதுவும் இல்லை. அல்லாஹ் அந்த உயிரை இந்த களத்தில் பறித்து கொண்டு யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை கொடு என்கின்ற நியத்தோடு களத்துக்கு வருவோம். விட்டுட மாட்டோம், இவனுங்களை விட்டுட மாட்டோம். வேளாண் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தான். விவசாயிகள் என்ன மாதிரி போராட்டம் பாருங்க. மறுமை வெற்றிக்காக போராடல அவங்க, வேளாண் திருத்த சட்டத்தை கொண்டு வரான். சீக்கிய இன மக்களை ஒடுக்குவதற்காக எண்பது சதவீதம் விவசாயம் இந்த சீக்கிய இன மக்கள் பஞ்சாப்ல, அதை சுத்தி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல. அந்த வேளாண் திருத்த சட்டத்தின் மூலமாக பெரும் முதலாளிகளை கொண்டு வந்து அந்த சட்டத்துல அதிகாரம் கொடுத்து அவன் நிலத்துல பயிரிடுறதை கூட அந்த முதலாளிகள் முடிவு செய்வான்னு சொன்னான். எதிர்த்து போராட ஆரம்பிச்சாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் அல்ல, ஓர் ஆண்டு காலத்துக்கு மேலான போராட்டம், எழுநூறு உயிர்கள் இது போன்ற போராட்ட களங்களிலேயே பறிக்கப்பட்டுச்சு. அசர்ல அந்த விவசாயிங்க பின்வாங்கல, அடக்குமுறை ஏவப்பட்டது, துப்பாக்கி சூடுகள் நடத்தப்பட்டது, மழை வெயில் பனி குளிர் எல்லாத்தையும் பார்த்தாங்க. இது போன்று போராட்டம் நடத்தி உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு மத்திய அமைச்சருடைய மகன் ஜீப்பு கொண்டு வந்து மக்கள் மீது விட்டு ஏத்தலாம். அதே இடத்தில் நான்கு பேர் மரணம் அடைஞ்சார்கள். கவலைப்படவில்லை, போராட்டம் பின்வாங்கப்படவில்லை, தொடர்ந்து களமாடினார்கள். கடைசியில் என்ன நடந்துச்சு? ஒரே ஒரு புள்ளி கமா கூட நாங்க மாத்த மாட்டோம் என்று சொன்ன அந்த பாசிசம், ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல் மக்கள் எழுச்சிக்கு முன்னால் மண்டியிட்டு வேளாண் திருத்த சட்டம் குப்பை கூடையில் தூக்கி வீசப்பட்டது வரலாறு. அப்ப போராட்டம் மட்டும்தான் நமக்கு எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே வழி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றுபட்டு களமாட வேண்டும், தலைமைக்கு கட்டுப்பட்டு களமாட வேண்டும். நாங்கள் போராடுகிறோம், நாங்கள் இஷ்டத்துக்கு போராடுறோம், யாரும் போயிடக்கூடாது. தொடர்ந்து போராட வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று புரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு அரசு இன்றைக்கு நீதியின் பக்கம் நிற்கிறது. பாசிச பாஜகவினுடைய அட்டூழியங்களை, பாசிச சிந்தனையை புரிந்து கொண்ட காரணத்தால் தான் பாராளுமன்ற கூட்டுக்குழுவில அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா மிகப்பெரிய அளவில் உரிமை குரலை எழுப்பினார். இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போது நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய அளவில் இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்த்து பேசினார்கள். அவர்களெல்லாம் நம்முடைய நன்றிக்குரியவர்கள். இந்த சட்டம் நைட்டு ரெண்டு மணிக்கு நிறைவேறுது, காலையில சட்டமன்றம் போகும்போது இன்றைக்கு எல்லா கட்சியினுடைய எல்லா உறுப்பினர்களும் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சி எல்லாம் கருப்பு பேட்சோட வாங்க என்று முதலமைச்சர்கிட்ட இருந்து அறிவிப்பு. எல்லாம் கருப்பு பேட்சோட போறோம். உள்ள போய் உட்கார்ந்த உடனே இதை திரும்ப பெறணும், Waqf வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை மீண்டும் அறிவிப்பாக முதலமைச்சர் முன்மொழிகிறார். எல்லாம் அதை ஆதரித்து பேசுகிறோம், இதை கண்டித்து பேசுகிறோம். சட்டம் நிறைவேறியதை. அதன் பிறகு முதலமைச்சர் எதுவும் இது போன்ற ஒரு முன்மாதிரி ஒரே ஒரு இடத்துல தான் இருந்திருக்கிறது. அவர் நினைச்சு நான் ஒரு முழக்கமிடுவேன், நீங்க எல்லாரும் முழக்கமிடுங்கன்னு சொல்லி அந்த சட்டசபையிலே எழுந்து நின்று முதலமைச்சர் Waqf திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு என்று சொல்ல நாங்கள் அனைவரும் சொன்னோம்.
இது போன்று எப்போது முதலமைச்சர்கள் இது போன்று கோஷமிட்டிருக்கிறாங்க சட்டமன்றத்துக்குள்ளார என்று பார்க்கும்போது, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்த போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாடு தமிழ்நாடு என்று சொல்லும் போது வாழ்க வாழ்க என்று பின்னால் இருந்தவர்கள் முழக்கமிட்டார்கள் என்பதுதான் வரலாறு. அதன் பிறகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நமக்கான Waqf வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறு என்பதற்கான முழக்கத்தை சட்டமன்றத்தில் வைத்தார் என்பதை நான் இந்த மன்றத்திலே நன்றியோடு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். மனிதனுக்கு நன்றி செலுத்தாதவன் இறைவனுக்கு நன்றி செலுத்தவன் ஆக மாட்டான். ஆக நம்முடைய நட்பு சக்திகள் இன்றைக்கு என்ன பிரச்சனை நடந்துகிட்டு புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்மளை அடிச்சு நம்ம தான் தடைக்கல், அவனுக்கு பெரிய தடைக்கல். நம்மளை அடிச்சு வீழ்த்தின பிறகு முற்றாக எல்லாத்தையும் முடிச்சிருவான். இடஒதுக்கீடு இருக்காது. மாநிலம் பேசுறியா, மாநில உரிமை, மாநிலமே இருக்கக்கூடாதுன்றான் அவன். மாநிலமே இருக்கக்கூடாது. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இருக்கக்கூடாது. ஒரே நாடு, ஒரே தலைவர், ஒரே அரசு, அவ்வளவுதான். ஒன்றிய அரசு ஒண்ணுதான். பல மொழியா தமிழ், கல, மலையாளம், ஆந்திரா, தெலுங்கு இதெல்லாம் கிடையாது. ஒரே மொழி இந்தி, சமஸ்கிருதம் அதனுடைய மிக முக்கியமான மூல மொழி, அவ்வளவுதான். வேற எந்த மொழியும் இருக்கக்கூடாது. இருபத்தஞ்சு மொழி அழிக்கப்பட்டு போச்சு. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த இந்திய திணிப்புக்கு எதிராக எழுப்பிய முழக்கம் இருபத்தஞ்சு மொழிகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தினுடைய மொழி இந்தி அல்ல, போஜ்புரி என்பது அவருடைய தாய்மொழி. அந்த மொழியே முற்றாக அந்த மாநிலத்தில் இல்ல. பீகாருடைய மொழி பீகாரி, மைத்திலி என்கின்ற மொழிகள், அந்த மொழிகள் இன்றைக்கு முற்றாக அழிக்கப்பட்டு இந்தி அந்த மக்களுடைய தாய்மொழியாக மாற்றப்பட்டிருக்கிறது. மகாராஷ்டிராவுடைய தாய்மொழி மராட்டியம். பம்பாய்க்கு போனா மராட்டியத்தில் திரைப்படங்கள் ஓடாது, இந்தி திரைப்படங்கள் தான். இன்றைக்கு அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர், அந்த மராட்டியினுடைய முதலமைச்சரே கட்டாயமாக ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் இந்தின்னு சொன்னாரு. எல்லாம் எதிர்க்க ஆரம்பிச்சான். நாங்க கட்டாயமா இந்திய திணிக்கலன்னு பின்வாங்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிலைமை வந்திருக்கிறது. அப்படி போன்ற ஒரு விழிப்புணர்வை தமிழ்நாட்டின் மூலமாக இன்றைக்கு இந்தியா பெற்றுக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே. ஆக இன்றைக்கு ஏதோ முஸ்லீம்களுக்கு ஆபத்து அல்ல, முஸ்லீம்களை பொய்யாக தாக்குவதன் மூலமாக முக்கியமான பிரச்சனையில இருந்து திசை திருப்புறான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளவு அமைதியா இருக்கும், கோயம்புத்தூர் இவ்வளவு அமைதியாக இருக்கிறது. அவன் என்னென்ன திட்டம் போடுறான். ஏன் அமைதியா இருக்கு தெரியுமா? அந்த ஆதிக்க சக்திகள் அதிகார மையங்கள் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதிகார மையங்கள் இருந்து அவன் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கான். எல்லா மக்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்ட சமூகம், சிறுபான்மை சமூகம் எல்லாம் அதிகார மையங்களில் இன்றைக்கு வீட்டிருக்கிற காரணத்தால் அவனால் நினைச்சதை சாதிக்க முடியல. திட்டமிட்டு எதையோ வெடிக்க வைக்கிறான், என்னவோ பண்றான், வெளிப்பட்டு போகுது, தெரிஞ்சு போகுது விஷயங்கள். இதெல்லாம் வட மாநிலங்க தெரியாது. காஷ்மீர்ல என்ன நடந்துச்சு யாருக்கு தெரியும்? காப்பாற்றிய முஸ்லீம்கள் மீதே பழி போட்டு அவர்களை கைது செய்து சித்திரவதை செய்யக்கூடிய வழிகள் எல்லாம் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எதையும் நம்மால் பேச முடியாத அளவுக்கு இன்றைக்கு வாய்க்கட்டுகள் போட தேச தேச துரோகம் ஆயிடும்.
இப்படி எல்லாம் நடந்து கொண்டிருந்தாலும் தமிழ்நாடு இன்றைக்கு சேஃபா இருக்குன்னு சொன்னா அந்த ஆதிக்கம் தகர்க்கப்பட்டு எல்லாருக்கும் சமூக நீதி கிடைத்திருப்பதுதான் காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே Waqf வாரிய திருத்த சட்டத்தோடு இந்த போராட்டங்கள் முடிய போவதில்லை. Waqf வாரிய திருத்த சட்டம் என்கின்ற Waqf ஒழிப்பு சட்டத்தை ஒழிக்காமல் நம்முடைய போராட்டங்கள் ஓய போவதில்லை, ஓய போவதில்லை. தொடர்ந்து களமாடுவோம், போராட்டங்களுக்கு தயாராவோம். Waqf ஒழிப்பு சட்டத்தின் மூலமாக முஸ்லிம்களுடைய அடையாளங்களை அழிப்பதற்காக சங் பரிவார பாசிசங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் முறியடிப்போம். தொடர்ந்து களமாடுவோம்.